வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னான்ட்டு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியும். இது மாதிரி தான் எல்லா ஊர்லேயும் நடக்குது. இது எந்த ஊர் இல்லை, வெளிநாட்டுக்கு போனாலும் இந்த பிரச்சனை தீராது. அந்த மாதிரி பிரச்சனை ஒன்று தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி தான். இப்போ பார்த்தீங்களா, பைப்பு திறந்து விட்டதும் தண்ணி நின்று போச்சு. ஆக்சுவலாக இது வந்து காலையில் 8 மணியே இருக்கும், அப்போவே தண்ணி தீர்ந்து போச்சு. நானும் சரி யாராவது போடுவாங்க போடுவாங்க அப்படின்னு பார்த்தாக்கா யாருமே மோட்ரு போடல. அப்புறம் பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு நானும் சும்மா உட்காந்துட்டு, இது இவங்கக்கிட்ட போட்டி போட்டால் நம்மளால் வேலைக்கு ஆகாதுன்ட்டு ஒரு படத்தில் வடிவேலும் சும்மா உட்கார்றது எவ்வளோ சிரமம் தெரியுமான்ட்டு இன்னொருத்தர் போட்டி போட்டு உட்காருவார். அப்புறம் பார்த்தா அவரால் ஜெயிக்க முடியாது, வடிவேலு தான் ஜெயிப்பார். அது யாரோ ஒருவரால் தான் முடியும், எல்லாராலையும் முடியாது. அந்த மாதிரி கதை தான் இன்றைக்கி ஆச்சு. நானும் எவ்வளோ நேரம் பொறுத்து பொறுத்து பார்த்தேன். தண்ணி போடுவாங்க, எனக்கு நிறைய வேலை இருந்தது. இவங்க கூட போட்டி போட்டு வேலைக்காகாத தெரிஞ்சு மறுபடியும் நான் ஒரு 11 மணி இருக்கும் தண்ணி போட்டு மோட்ரு போட்டு வந்து சமைக்க தான் ஆரம்பித்தேன். சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன். பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு போட்டது 12:30 வரைக்கும் ஓடுது. நான் பாட்டுக்கு சமைச்சிட்டு இருக்கேன். காலையிலேருந்து யூஸ் பண்ணாதவங்கெல்லாம் 8 வீட்டுக்கு ஒரு மோட்ரு, 8 வீட்டுக்கு ஒரு மோட்ருக்கு எப்படி தான் காற்றுக்கிட்டு இருப்பாங்களோ தெரியல. இத்தனைக்கு மற்ற வீடெல்லாம் வயசானவங்க கூட இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து தண்ணி தேவைப்படுமோ தேவைப்படாதான்னு தெரியல. அப்படியே இருக்காங்க. நீ போடுவியா நான் போடுவேனா அப்படின்ட்டு. நானும் பொறுத்து பொறுத்து, நான் இப்போ ஏன் போடுறது இல்லைன்னா, நானும் போடுவேன். ஒரு நாளைக்கு 2 தடவை நான் மோட்ரு போடுறேன். 3-4 தடவைங்கும்போது எனக்கு டென்ஷன் ஆகிடும். அதனால் இப்போது ஒரு தடவை போட்டுட்டு ஒரு பாத்திரம் தான் கழுவுவேன், பார்த்தீங்கன்னா தண்ணி தீர்ந்துடும். அப்புறம் அப்போ மட்டும் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. வாஷிங் மிஷின் போடுவாங்க, எல்லாம் போடுவாங்க போல இருக்குது. இவங்கக்கிட்ட போட்டி போட்டால் நம்மளால் ஆகாதுன்ட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி கரெக்டாக சமைக்கும்போது தீந்துருச்சு. ஒரு ஒரு பாத்திரத்தில் மட்டும் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். நம்ம சமைக்கும்போது தெரியும் உங்களுக்கு எத்தனை தாடி நம்ம பைப்பை திறந்து திறந்து விடுவோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒன்று எடுப்போம், மறுபடியும் பைப்பை திறந்து விட்டு கை கழுவோம். இப்படி தான் போயிட்டுருக்கோம். இவங்களை சமாளிச்சுக்கிட்டு நம்மளால் முடியாதுன்ட்டு நானும் அப்படியே சமைச்சேன். ஏன்னா நாம் வந்து என் பையன் வந்து காலையில் நைட் ஷிஃப்ட்டு போயிட்டு வந்து காலையில் மூஞ்சி தான் கழுவான், பார்த்தா தண்ணி இருக்காது. எனக்கும் வந்து எவ்வளோ செலவு இருக்காது. நான் சமையல் பண்ணி வச்சுட்டு அவ்வளோதான். இப்போ போட்டு வச்சாலும் கரெக்டாக மகன் வந்து சாயங்காலம் எந்திரிப்பாங்க பாருங்கள், அப்போ பாத்ரூம் போய் மூஞ்சி கழுவலான்னு போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணி இருக்காது. அவ்வளோ டென்ஷன் ஆகும் என் மகன். அதுக்காகவே நான் என்ன பண்ணுறது, மதிய நேரத்துக்கு நான் போட மாட்டேன். சரி அது சாயங்காலம் போட்டுக்கிட்டால் பையன் எந்திரிச்சு வரும்போது டென்ஷன் இல்லாமல் இருப்பான். ஏற்கனவே நைட் ஷிஃப்ட்டு செஞ்சு விட்டு வர்றவங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. இதில் எந்திரிச்சதுமே பாத்ரூம் போனால் தண்ணி வரலன்னா தினமும் இது ஒரு நாள் 2 நாள் இல்லை, எல்லா நாளும் நடக்குது. இது இங்கே மட்டும் இல்லைங்க, எல்லா ஊர்லேயும் நடக்குது. எல்லா ஊர்லேயும் இப்படி தான் நடக்குது. நீ மோட்ரு போடுவியா நான் மோட்ரு போடுறதா அப்படின்னு தான் இருக்காங்க. ஆனால் போட்டால் பாருங்கள், 1 ஹவரில் பாருங்கள், இப்போ 1.5 மணி நேரம் ஓடின தண்ணி காலி ஆகிடுச்சு. எனக்கு அப்படியே ரொம்ப கடுப்பாயிடுச்சு, என்ன தான் பண்ணுறது அப்படின்ட்டு. நானும் ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிட்டு அதையே தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சமையல் பண்ணி இப்போ நான் போட்டேன்னு வச்சுங்க, சாயங்காலம் 6 மணிக்கெல்லாம் தண்ணி தீந்துடும்.
மறுபடியும் எனக்கு அதே நிலமை தான் வரும். ஏன்னா 8 வீடு யூஸ் பண்ணுறாங்க, 8 வீடும் தீர்ந்துடும். எனக்கு ஒரு 4 பாத்திரம் கழுவுறதுக்கு தான் தண்ணி வேணும், இப்போ சமைக்கிறதுக்கு தான். இந்த கலவரத்துலையும் உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேன் பாருங்கள். இது நான் ஊர்லேருந்து வரும்போது மார்க்கெட் போயிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போ வாங்கிட்டு வந்த இந்த கொத்தமல்லி. இந்த மழை காலத்தில் கொத்தமல்லி நல்லா இருக்காது. ஆனால் அப்படி இருந்தும் இந்த கொத்தமல்லி பாருங்கள், அந்த வேரை கட் பண்ணிவிட்டு அந்த தண்டு பகுதி ஒரு டப்பாவில் போட்டு அப்படி நேராக வச்சுட்டா அப்படியே இருக்குது. கொத்தமல்லி வந்து அப்படியே இருக்குது. 5 நாள் ஆயிடுச்சு இன்னியோட. கொத்தமல்லி பார்க்க அப்படி தலை தலைன்னு இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா ரொம்ப 2 நாள்லேயே இதாகிடும். இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது கவரில் போட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி டப்பாவில் வந்து தண்டு கீழே இருக்கிற மாதிரி வச்சு நீங்கள் மூடி வச்சுருங்க. இப்போ எனக்கு இது 5 நாள் ஆச்சு, பார்த்தா இன்னும் 5 நாள் வரும் போல இருக்குது. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது கொத்தமல்லி. இந்த கலவரத்துலேயும் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்லியிருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ வந்து சமைச்சிட்ருக்கிறேன் நான். இது என்ன ஆச்சுன்னா மறுபடியும் வந்து இவ்வளோ இத்தனைக்கு இப்போ மழை நல்லா மழை பெய்யுதுங்க. எங்களுக்கு வந்து கிணத்து தண்ணி தான். கிணறு வந்து ரொம்ப வெளியிலே வருதுங்க தண்ணி. இன்னும் 2 நாள் மழை பெஞ்சிச்சுன்னா இந்த பக்கெட் போட்டு முள்ளலாமா, பக்கெட் போட்டு முள்ளுவாங்களாம் இந்த தண்ணி. இங்கே பண்ணுறவங்க மோட்ரு போட்டு விட்டுட்டு அப்படியே போயிடுறாங்கன்ட்டு அந்த மோட்ருக்கு வந்து பூட்டும் போட்டு வச்சுக்கிட்டாங்க. புதுசாக இது போட்டோம். அப்பயும் என்ன பண்ணுறாங்கன்னா சாவி அவங்கவுங்க கையில் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், சிசி கேமரா கூட இங்கே இருக்குது. அப்பயும் என்ன பண்ணுறாங்கன்னா மோட்ரு போட்டு ஆஃப் பண்ணுறதில்ல, சாவி வந்து அதிலே வச்சுட்டு போயிடுறாங்க. மற்ற நேரம் வந்து ஏதோ வேண்டாம் வெறுப்பாக வந்து மோட்ரு போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் ஆஃப் பண்ணுறதுக்கு இறங்கி வரணுமே அப்படின்ட்டு அந்த சாவியை அதிலே வச்சுட்டு போயிடுறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னா தான் அந்த மோட்டருக்கு வந்து பூட்டு போட்டோம். பூட்டு போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா சாவி அதில் வச்சுட்டு போயிடுறாங்க. அப்பயும் இதனால் வந்து சிசி கேமராலாம் செக் பண்ணலாம் அப்படின்னுலாம் சொல்லிகிட்டு இருப்பாங்க. யார் மோட்ரு போட்டீங்க, யார் இப்படி பண்ணீங்கன்ட்டு சிசி கேமராலாம் செக் பண்ணலாம் அப்படின்ட்டு பேசிக்குவாங்க இங்கே இருக்கவங்கெல்லாம். ஆனால் யாருமே ஒத்துக்க மாட்டாங்க. நான் தான் நான் தான் நான் தான் போட்டேன் அப்படின்னு யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. இதை பார்த்து பார்த்து எனக்கு இன்றைக்கி வேலையே போச்சுங்க. மத்தியானம் ஆயிடுச்சு. காலையிலேயே செஞ்சு முடிச்சிருக்க வேண்டிய வேலை இன்றைக்கி 2 மணி ஆக போகுது. எனக்கு ஒரு வேலையும் ஆகலை. இப்போ சமையலை முடிச்சுட்டு இப்போ தைக்கிறதுக்கு துணி இருக்குது. அதனால் வந்து கிறிஸ்மஸ் வேறு பக்கம் வருது, ஆர்டரெல்லாம் வரும். என்ன பண்ணுறது, நான் இந்த மாதிரி இவங்க கூட போட்டி போட்டால் நம்ம வேலை தாங்க போகுது. இதுதான் சொல்லுவாங்க, அடுத்தவங்கள பார்க்கக்கூடாது, அடுத்தவங்க பேச்சு கேட்கக்கூடாதுன்னு இதுக்கு தான் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்குது. இது ஒரு நாள் 2 நாள் இல்லை, இது எங்கள் ஊர்லேயும் அப்படி தான் நடக்கும். அங்கேயும் 2 வீடு தான். நாங்கள் மேலே இருப்போம், இன்னொருத்தர் கீழே இருப்பாங்க, கீழ் வீட்டுக்காரங்க. அதாவது கார்ப்பரேஷன் தண்ணி இருக்கும், நல்ல தண்ணின்னு சொல்லுவோம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அது கொஞ்சமாக தான் ஏன்னா மோட்ரு வந்து அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும், அவங்க வீட்டுக்குள்ளே போய் போகிற மாதிரி இருக்கும். அதனால் அவங்க தான் ஜாஸ்தி போடுவாங்க. நல்ல தண்ணி வச்சுக்கிட்டு உப்பு தண்ணி மோட்டரையே தான் போட்டுவேன் நான். கேட்டால் நல்ல தண்ணி எங்களுக்கு வேணும், எங்களுக்கு தலைக்கு குளிக்க வேணும் அப்படிம்பாங்க. நம்ம அவங்கக்கிட்ட போய் சண்டைக்கு போட முடியாது.
மோட்ரு பில்லு கட்டுறது, தண்ணி பில்லு கட்டுறது எல்லாமே ஷேர் பண்ணிக்கும்போது கார்ப்பரேஷன் வாட்டர் மட்டும் அவங்க வந்து பாதி வச்சுக்குவாங்க. ஏன்னா எங்களுக்கு தண்ணி சேராது, உப்பு தண்ணி சேராது, எங்கள் தலைமுடி வீணாக போகுதுன்னு. அப்போ இருக்கவங்களுக்கெல்லாம் வீணாக போகாதுங்களா? இது நம்ம வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணவே முடியல. நாம் வந்து எல்லாத்துக்கும் அனுசரித்து அனுசரித்து போயிட்டோம். எந்த பிரச்சனையும் இல்லாமல் வேண்டாம், சண்டை சச்சரவு வேண்டாம் அப்படின்னு. நாம் எந்த தண்ணியாக இருந்தாலும் தண்ணி இருந்தால் போதும்னு நினைப்போம். பொதுவாக ஒரு தப்பு பண்ணால் உன்னை தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த தண்ணிக்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்குது. அப்படி இருக்கும்போது மக்கள் இந்த லட்சணத்தில் இருக்காங்க. இந்த கலவரத்துலேயும் எல்லாம் பாருங்கள், சமைச்சு முடிச்சிட்டேன். இப்போ சுண்டல் வேக வச்சதுலேயே பாருங்கள், முட்டையும் வேக வச்சேன். அதுதான் இந்த இது சென்னா மசாலா இன்றைக்கி செஞ்சேன். சூப்பராக இருந்தது. மட்டன் குழம்பு தூற்று போகும் அந்த அளவுக்கு இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இப்படிலாம் செஞ்சுட்டு இப்போ சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு தான் தைக்கிறதுக்கு உட்காரணும். இன்னும் மழையும் விட்ட பாடு இல்லை. இந்த வாசனை பிடிச்சிக்கிட்டு காக்கா வேறு வந்து கத்திக்கிட்டு இருந்துச்சு, ஏதோ மட்டன் குழம்பு வச்சுட்டு நம்ம கொடுக்காம சாப்பிட்றாங்கன்ட்டு. பார்த்தா மழையும் வந்துக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் நேரம் கூட வெயில் அடிக்கிறது நீங்கள் ஒரு வாரமாகவே இப்படி தான் இருக்குது. அவ்வளோதாங்க. மறுபடியும் என்ன யார் தேய்ச்சாங்கன்னு பார்த்தா அவங்க தான் தேய்ச்சாங்க. என்னன்னு சொன்னால் புரியுமான்னு உங்களுக்கு தெரியல. இந்த ராஜாராணியில் வரும் ஒரு சந்தான காமெடி அந்த மாதிரி தான். கடைசியிலையும் நான் தாங்க போய் மோட்ரு போட்டேன். அது என்ன காமெடி, எதனால் அப்படி போட்டிருப்பேன்னு நீங்களே யோசித்து சொல்லுங்கள். நமக்கு தண்ணி சாயங்காலம் தான் போடலான்ட்டு இருந்தேன். கடைசியாக பார்க்குற வரைக்கும் பார்த்துட்டு நானே தான் மோட்ரு போட்டேன். அது எதனால் போட்டிருப்பேன்ட்டு முழுசாக இந்த வீடியோ பார்த்துருந்தா நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு இது கமெண்ட் பண்ணுவீங்க. அப்போ தாங்க ஒன்று புரிஞ்சது, இது நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, வெளிநாடு போனாலும் இந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும் போல்.